அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே பத்தொம்போதாம் தேதி பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி நடைபெற போகுதுங்க. வேத ஜோதிடத்தில் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுபவர் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார். இவர் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதி ஆவார் அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது சுக்கிர பகவான் மேஷ ராசியில பயணித்து வந்திருக்காரு. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பத்தொம்போதாம் தேதி சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறார். சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே சற்று சிறப்பாகவே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமானதாகவும் சிலருக்கு பிரச்சனைகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். தற்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்பட போகிறதா, அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, சுக்கிரனினுடைய பெயர்ச்சியானது உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் நகைகள் சேர்க்கை அதிகரித்து காணப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கூட்டு தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல வார்த்தைகளில் கவனமாக இருக்க பாருங்க. அமைதியாக நிதானமாக பேசுவது அவசியமாகிறது. கோபப்பட்டு பேசி நல்லதையும் கெடுத்து கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் மனைவி அப்படி இல்லைன்னா காதலியுடன் சின்ன சின்ன ஊழல் ஏற்படலாம். அதனால சமாளிக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது காதலை சொல்லவும் காதலிக்கவும் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. உங்களுடைய அன்பான வாழ்க்கை துணைக்கு மனம் மகிழும் பரிசினை கொடுப்பீங்க. அதே சமயம் இந்த நாள் அப்படின்னு வரும் பொழுது தடைபட்டிருந்த காரியங்கள் அனைத்துமே மளமளவென முடிய ஆரம்பிச்சிடும். புதிய வேலை கிடைக்கும், உற்சாகமாக காணப்படுவீங்க. பணவரவு சற்று அதிகரித்து காணப்படும். நீங்க நினைத்த காரியங்கள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். இது நாள் வரைக்கும் நடக்காத விஷயங்கள் இனி ஒவ்வொன்றாக நடைபெறுங்க. புதிய முயற்சிகளுக்கு வெற்றியும் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் பகவானால் இன்பம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியின் அன்பான ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க.
உங்களின் அன்புக்குரியவர்களுடன் உற்சாகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் காதலிப்பவர்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி குதூகலமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா திடீர் காதல் மலரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுங்க. அதே சமயம் விபரீத ராஜயோக அமைப்பையும் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பண வரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அற்புதமாகவே இருக்குங்க. உங்கள் சொல் வெல்லும் சொல்லாக இருக்கப்பெற போகிறது. பிறரது மனதை கவரக்கூடிய வகையில் நீங்கள் பேசுவீங்க. திடீர் தன யோகம் வரும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்த பாருங்க. அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகள் ஏற்படும். இருவருமே கவனமாக இருந்தால் பொருள் நகை பாதிப்பை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் உங்கள் வீடு தேடி வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் மாதத்தினுடைய பகுதி அப்படின்னு வரும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் காதல் துணையுடன் வீண் வாக்குவாதங்கள் வேண்டாங்க. சுக்கிரனினுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது விழறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இனிக்க இனிக்க காதலோடு பேசுவீங்க. புதிய காதல் மலரவும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடனான காதல் உணர்வுகள் அதிகரிக்கலாம். சிலருக்கு காதல் கனிந்து திருமணத்திலையும் முடிவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் உங்களுக்கு உண்டாவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. இருப்பினும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். அதாவது உங்களுடைய வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பணம் வரும்போது பத்திரப்படுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் க கணவன் மனைவி வழியில் பண வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று கூடுதலாகவே இருக்குங்க. உங்களுக்கு பல வழிகளில் இருந்தும் பண வருவாய் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் விருந்து விசேஷம் அப்படின்னு பங்கேற்பீங்க. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் தாராளமாக இருந்தாலும் பத்திரமாக பாதுகாப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா வீண் விரய செலவாக ஆகிடும். தேவையில்லாத வீண் விரயங்கள் ஆவதற்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருந்த எதிரிகள் தொல்லை படிப்படியாக விலக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய உடல் நலைய நலனையும் நீங்கள் கொஞ்சம் கவனித்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது.
மேலும் பணத்தை சொத்துக்களில் முதலீடு செய்வது அவசியங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சி பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதத்துலேயுமே உங்களுக்கு சாதகமாக கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை நடத்துகிறீங்க, எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. மேலும் உங்களுடைய பேச்சு திறமையும் அழகியல் உணர்வும் சற்று கூடுதலாகவே அதிகரித்து காணப்படும். உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்க்கும் பொழுது மனைவி வழியில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பண வருமானம் சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நீங்கள் சந்தோஷம் அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் பார்க்கும் பொழுது அமைதியாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் அமையப்பெறுங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த பலதரப்பட்ட பிரச்சனைகள், விவாதங்கள், வாக்குவாதங்கள், சில ப சண்டை பிரச்சனைகள் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சாதகமாக மாறிடும். உங்களுடைய பணியிடம் ரொம்ப அமைதியாக இருக்கும். அனைவருமே உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக பேசுவாங்க, அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. உங்களுக்கு சக ஒத்துழைப்பும் கொடுத்து உங்களுடைய பணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூடுதல் ஒரு பணியை ஏற்று நடந்துப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பணியிடம் உயர் பணியிடத்தில் உயர் அதிகாரிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல சலுகைகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வேலைகளை நீங்கள் திறம்பட செய்வதன் மூலமாக அதீத சலுகைகளையும் நீங்கள் விரும்பிய பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இல்லை உங்களுக்குடைய விருப்பமான இட மாற்றமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா எந்தவித தடையும் இல்லாமல் சுபிக்ஷமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இருப்பினும் பெண்கள் விஷயத்தில் பார்க்கும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களை வாங்கி வீட்டை அழகுபடுத்துவீங்க. அம்மா வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மனைவி குழந்தைகளினால மகிழ்ச்சி சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா தங்க நகைகள் சேர்க்கை ஏற்படுங்க. சிலருக்கு காதல் உணர்வுகள் அதிகரிக்கும். வங்கியில் பணம் இருந்தாலும் அவ்வப்போது அக்கௌண்ட்டை செக் செய்து கொள்ளுங்க. எதிரிகளிடம் கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது அவசியமாகிறது. தினசரியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையை நீங்கள் ரொம்பவும் திறம்பட செய்து பாராட்டை பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த காலகட்டத்தில் பெரிதளவில் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் செயல்பட்டாலே போதுமானது. அதீத க கவனத்துடன் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. கொஞ்சம் எச்சரிக்கையுடன் ஒரு சில விஷயத்தில் மட்டும் நடந்துக்கிட்டால் போதும். இருப்பினும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நற்பலன்கள் அனுகூல பலன்களையே தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பொன்னான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது அதிக அளவில் சாதகமான நிலைகளில் இருக்கிறது. அதனால் இந்த காலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.